குமரஞ்சேரி அப்படின்ற ஊரில் வந்து இந்த குமாரசாமி கோயில் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. இங்கே வந்து பிரதர் என்னை கூப்பிட்டாங்க வர சொல்லி, நீங்கள் அன்னதானம் போடுறோம் நீங்கள் வாங்கன்னாங்க. முருகரே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கார் இங்கே. ஒரு மன நிறைவாக இருக்குது. அதாவது எப்படி சிறுவாபுரியா அடுத்த சிறுவாபுரியா இது ஆயிரும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பயங்கரமாக ஃபேமஸாக இருக்குது. நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. நிறைய வேண்டுதல் இருக்கும். எல்லாருடைய வேண்டுதலும் இவர் முருகர் வந்து சரி பண்ணுறாரு. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்குதுன்றாங்க, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறகுதுன்றாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே நடந்திருக்கு. நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸோடு இங்கே வந்திருக்கேன் இன்றைக்கி.
தமிழக வெற்றி கழகம் சுற்றுப்பயணம் வெற்றியாளன்னு சொல்லி நீங்க முக்கியமாக வேண்டுதல் வச்சதாக ஒரு தகவல்.
நான் இருக்கலாம். என்னென்னா மெயினாக வந்து தவெக தலைவரும் என்னுடைய நண்பருமான விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் வெற்றி பெறன்றதுக்காக இங்கே நான் சாமி இன்னைக்கு பூஜை பண்ணியிருக்கேன்.
ஆனா இப்ப எல்லா இடத்துலயுமே வந்து விஜய் போற இடத்துலலாம் வந்து மக்களுடைய கூட்டம் எழுச்சி அதிகமா இருக்குது. இது வந்து 2026ல வந்து வெற்றி தருமா?
பாலாஜிக்கு அவ்வளோ கூட இருக்கும்போது விஜய் எங்கே இருக்கார் உச்சத்தில், அவர் கூட்டம் வராமல் இருக்கணுமா? கூட்டம் வந்தால் வந்துட்டு போட்டோம். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பான்.
இல்ல அந்த கூட்டமெல்லாம் ஓட்டா மாறுமா?
மாறும், டெஃபினட்டாக மாறும், டெஃபினட்டாக மாறும். மாற்றம் ஒன்று தேவைன்றாங்க, கண்டிப்பாக மாற்றம் ஏதாவது கிடைக்கும்.
ஐயா, கவின் கொலை வழக்குல ஒரு பகிரங்க வீடியோ ஒன்று வெளியிட்டீங்க. அதாவது இந்த கோபி சுதாகர் சம்பந்தமா. இப்போ அந்த சம்பந்தப்பட்ட போலீஸ், அதாவது அந்த பெண்ணோட தாயார் இது வரைக்கும் கைது பண்ணல. அது சம்பந்தமா ஏதாவது?
ம் ம் இது நடந்து தானே இருக்குது. இந்த 4 வருஷத்துல மிகப்பெரிய சாதனையே அதுதான் அவங்களுக்கு. அதை வந்துட்டு ஒரு ஆணவ கொலை ஒன்று பண்ணுறாங்க. அப்புறம் வந்து அந்த இது ஸ்டேஷனில் இது பண்ணி அந்த இது பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்துட்டு கட்டுப்பாட்டுக்கு எடுத்து வரணும். இல்லை, நான் தான் முதல் முதல்ல அதுக்காக பேசுகிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உயிர் போயிடுச்சு இல்லை, இப்போ உயிர் போயிடுச்சு, அதுக்கான நடவடிக்கை கவர்மெண்ட் எடுக்கணும்.
அதாவது தமிழக காவல்துறையால அந்த அம்மா ஒன்றும் கைது பண்ண முடியல.
அப்போ அந்த அம்மா யாருடைய இந்த ஆட்சியிலே பெரிய விஷயம் யார் அந்த சார், அதுதான் மேட்ரு. யார் அந்த சார், அந்த சார் யாருன்றது அவங்களுக்கு தான் தெரியும்.